National Bikini Day இப்படி கூட ஒரு நாள் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஜூலை அஞ்சாம் தேதி யூஎஸ் மற்றும் மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் பிகினி டேவா அதை அனுசரிக்கிறாங்க. பிகினி டேன்னு கூட இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆச்சரியமா இருக்குல்ல? ஆமாங்க, அதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. லூயிஸ் ரெட் அப்படின்ற ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் நைன்டி செவன்ல பிரான்ஸ்ல பிறந்து நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல சுவிட்சர்லாண்டில் மறைந்து இருக்காரு. இவர் தான் வந்து ஒரு காஸ்டியூம் டிசைனர். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் ஒரு இன்ஜினியராகவும் இருந்திருக்காரு, கிளாத்திங் டிசைனராகவும் இருந்திருக்காரு. நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் இந்த பிகினின்ற ஒரு டூ பீஸ் உடைய வந்து அவர் தான் வந்து உருவாக்குனாரு, அவர் தான் டிசைன் பண்ணார் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஹிஸ்டரி வரலாறு சொல்லுது. இந்த லூயிஸ் ரேர்டோட ஃபோட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஓல்டன் டேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த சோல்ஜர் ட்ரெஸ், ஆர்மி ட்ரெஸ் தான் போட்டுட்டு குளிப்பாங்க. அந்த நேரத்தில் வந்து எல்லாருமே வந்து குளிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அந்த நேரத்தில் இருக்க பீச் போலீஸ் வந்து பயங்கரமாக செக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிகினி ட்ரெஸ்ஸை வந்து நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் அறிமுகப்படுத்தினதுக்கு அப்புறமா யூஎஸ் மற்றும் மேலை நாடுகளில் வந்து இதை வந்து நிறைய நாட்டில் வந்து ஏற்றுக்கிட்டு இந்த டூ பீஸ் பிகினின்றதை ஒரு கல்ச்சராகவே ஆயிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா இதை உருவாக்குனவரோட இமேஜ் போட்டோ இந்த வீடியோல நான் கொடுத்துருக்கேன். இந்த பிகினி டேக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சாங்ஸ் கூட இருக்குங்க, ஆல்பம்ஸ் இருக்கு. ஃபாரின்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பிகினி டே அன்னைக்கு பீச்சஸ்க்கு போறது தான் அவங்களுடைய அப்ஜெக்டிவா வச்சிருக்காங்க. பீச்சஸ்க்கு போய் பிகினிஸ்ல வந்து ஸ்விம் பண்றது தான் அவங்களுடைய கல்ச்சராகவே வச்சிருக்காங்க. நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல உருவாக்கின இந்த நாள் வந்து முக்கியமான நாளாக வெளிநாடுகளில் வந்து அனுசரிக்கிறாங்க. இந்தியாவில் கூட பார்த்தீங்கன்னா பாலிவுட் ஹீரோயின்ஸ், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லா டோலிவுட், கோலிவுட் எல்லா ஹீரோயின்ஸுமே வந்து பிகினியோட பிகினி ட்ரெஸ்ல நிறைய நடிச்சிருக்காங்க. ஹாலிவுட் அண்ட் பாலிவுட்ல பார்த்தீங்கன்னா bikini dress, bikini two piece இல்லாமல் இன்னைக்கு மூவிஸே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்துடுச்சு. ஸோ இந்த நாளை வந்து மிக சந்தோஷமாக உலக நாடுகளில் வந்து அனுசரிக்கிறாங்க. இது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ்க்காக ஒரு இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துருக்கேன். ஜான்வரி ஃபர்ஸ்ட்ல நம்ம ஒரு history, entertainment news, actual facts, மக்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன், தினம் என்ன நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் தினமும் போட்டுட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.